ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோடாக இருந்துச்சு. ஏற்கனவே சொன்ன மாதிரி வாயில் புண்ணு இருக்கிறதுனால பேசுறது எதுவும் புரியலன்னா எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாயில் புண்ணு சரியானதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம பேசலாம். இன்றைக்கான எபிசோட் பார்த்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி ஸ்டோரியை பெருசாக வந்து குழப்பாமல் ஸ்ட்ராங்காக கொண்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வந்து யோசிக்க தோணுது. இருந்தாலும் தேவையே இல்லாமல் வெண்ணிலாவோட ட்ராக்கை கொண்டு வந்து ரொம்பவுமே எமோஷனல் ஃபீலிங்கை கொண்டு வந்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்க தோணுது. ஏன்னா நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் இருக்கிற ஒரு சில ஃபோட்டோ இன்னும் நமக்கு வந்து ஸ்டோரியாக வரல. இன்னும் தாத்தா வந்து விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், காவேரியை காரில் கூட்டிகிட்டு போகும்போது சமாதானப்படுத்துறதுக்காக விஜய் பாட்டு பாடுறதா இருக்கட்டும், அதே நேரத்தில் வெண்ணிலா வீட்டுக்கு வந்துடுவாங்க, கூட்டிகிட்டு வந்துடுவாங்கல்ல, அதுவாக இருக்கட்டும், பசுபதி இங்கே விஜயோட வீட்டில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி இன்னும் அடுத்தடுத்து நமக்கு நிறையா ஸ்டோரி இருக்குது. எப்படி பார்த்தாலும் இப்போ குமரன் வந்து அடுத்து செலிப்ரிட்டியாக மாறிடுவார். அதுதான் நமக்கு அடுத்து இருக்க ஸ்டோரியாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னா விஜய் வந்து காவேரிக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் பண்ணி வெண்ணிலாவை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு காவேரி அப்படியே ஒன்றுமே சொல்லாமல் யோசிக்கிறாங்க. இவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா விஜய் மேலே பாசம் இருக்கிறதுனால சரி கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால தான் வெண்ணிலா வந்து வீட்டில் இருக்கிற மாதிரி நமக்கு ஏற்கனவே ஃபோட்டோலாம் ஷேர் பண்ணியிருக்கிறதுனால இப்போ வெண்ணிலாவும் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அப்போ வெண்ணிலா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காவேரி வந்து விஜய் கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, விஜய் வந்து காவேரி கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க. ஏன்னா வெண்ணிலா கூட இருக்கும்போது காவேரி வந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாங்களா, அது தாத்தாவால் தானே உணர முடியுது. ஒருவேளை அதுக்கப்புறம் தான் தாத்தா வந்து விஜய் கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணுவாரோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஆனால் இப்போ பெரிய டவுட் என்னன்னா, இந்த மாதிரி சந்தர்ப்பத்தெல்லாம் பயன்படுத்தி மெண்டல் ராகினி வந்து காவேரியை ரொம்பவுமே இரிட்டேட் பண்ணி வெண்ணிலா அதாவது கூட இருக்கிறாங்க. அது அடுத்து பார்த்தோன்னா நம்ம ப்ரொமோவில் பார்த்தோம் இல்லையா, வக்கீலை கூட்டிகிட்டு வந்து டைவர்ஸ் விஷயமா பேசினாங்க, அக்ரிமெண்ட் விஷயமா பேசினாங்க, கான்ட்ராக்ட் விஷயமா பேசினாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க இல்லையா. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி தான் காவேரி வந்து காவேரியை வந்து யமுனா ராகினி வந்து பயமுறுத்துவாங்களாட்டிருக்கு. அப்படி பயமுறுத்துறதுக்கப்புறம் காவேரி வந்து வீட்டில் லெட்டர் எழுதி வச்சுட்டு அல்லது விஜய் கிட்ட சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியில் போயிடுவாங்களோ, அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை வந்து பிரவீன் சார் கொண்டு வந்துருவாரோ அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது தான் பெரிய பயமே. ஏன்னா இந்த ஸ்டோரியை கூட கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கலாம். அப்படிலாம் ஒரு ஸ்டோரியை கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்பவுமே ஆவரேஜான ஸ்டோரியாக போயிடும். அது பார்க்கறதுக்கே ரொம்ப இரிட்டேட் ஆகிடும். ஏற்கனவே நம்ம விஜய் காவேரிக்கு தேவையில்லாத ஒரு ப்ரெஷரை கொடுத்து இந்த மாதிரி ஒரு சண்டையை கொண்டு வந்திருக்கிறதே நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப போரிங்காக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.